இப்போ நம்ம வந்து ரெயின்போ ரிசார்ட் ஹோம் ஸ்டே பார்க்க வந்திருக்கோம். இது வந்து நம்ம வால்பாறையில் இருக்குது. இந்த நம்ம ரிசார்ட் வந்து வால்பாறையிலேருந்து நம்ம சோலையார் டேம், சோலையார் டேமில் வந்து நல்ல சூப்பர் பிளேஸில் அமைஞ்சிருக்கு ரெயின்போ ரிசார்ட் ஹோம் ஸ்டே. நல்ல ரம்மியமான சூழ்நிலையில் சுற்றி வந்து உங்களுக்கு கார்டன், நல்ல வந்து ஒரு ஃபாரஸ்ட்டு அட்மாஸ்பியரு, ரூம்ஸ் கேட்டகரிஸு, நீங்கள் ஃபேமிலி குரூப் இந்த மாதிரி எல்லாமே வந்து தங்கலாம். உங்களுக்கு ரிசார்ட்டில் வந்து நல்ல சூப்பராக வந்து ஹோம் ஸ்டே வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக மிளகு தோட்டம், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மிளகு தோட்டம், நல்லா டாப்பில் நல்லா கூலிங் நல்ல பிளேஸ் வந்து கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. நல்ல கார்டன்ஸோட நல்லா நீட்டாக ரம்மியமாக இருக்கும் நம்மளுடைய ரெயின்போ ரிசார்ட் அந்த ஹோம் ஸ்டே. ரூம்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா நீட்டாக பண்ணி வச்சுருக்குறாங்க. நல்லா நீங்கள் ஒன்ஸ் வந்தீங்க அப்படின்னா வந்து நல்லா நீட்டாக கவனிப்பாங்க. உங்களுக்கு தொடர்ந்து இங்கே தான் வரணும்னு தோணும். நல்லா ஒய்ஃபை ஃபெசிலிட்டி இருக்குது. ஹாட் வாட்ரு உள்ள பாத்ரூம்லாம் ரொம்ப நீட்டாக இருக்குது. எல்லாமே வந்து குரூப்பாக வந்து தங்குனீங்கன்னா உங்களுக்கு குரூப்பாக வந்து உங்களுக்கு ரூம்ஸ் எல்லாமே நீட்டாக செட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. டார்மெண்ட்ரி ரூம் இருக்குது. நல்லா வெளியில் அவுட்டில் உட்காந்து நல்லா உட்காந்து சாப்பிட உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ரூம்ஸ் எல்லாமே வந்து நல்லா டிவி இருக்குது. உங்களுக்கு ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டி, உங்களுக்கு ஒய்ஃபை ஃபெசிலிட்டி, நல்லா கார் பார்க்கிங்கு, இப்படி எல்லாமே இருக்குது. உங்களுக்கு நல்ல ரம்மியமான சூழ்நிலையில் நல்லா நீட்டாக இருக்கும். உங்களுக்கு ஒன்ஸ் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நைட்டில் வந்து கேம்ப் ஃபயர் போடணுன்னா கேம்ப் ஃபயர் போட்டுக்கலாம். நல்ல உங்களுக்கு பிளேஸ் வந்து நல்ல மிதமான ஒரு கூலிங்கில் நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டு நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மைண்டு அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும். உங்களுக்கு வந்து அவ்வளோ மற்ற காட்டேஜுக்கும் இந்த காட்டேஜுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் என்னன்னா, நம்ம ரெயின்போ வந்து ரொம்ப ஒன்ஸ் நீங்கள் வந்தீங்கன்னா ஒன்ஸ் வந்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இங்கே தான் வருவீங்க. அந்த மாதிரி நல்ல உங்களுக்கு சார்ஜும் உங்களுக்கு அமௌண்ட்டும் உங்களுக்கு ரொம்ப கம்மி தான் வந்து வாடகையும் நல்லா உங்களுக்கு நல்லா டாப்பில் இருக்குது. நல்லா நீட்டாக இருக்கும். உங்களுக்கு ரூம்ஸும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்ன ஃபுட்டு வேணுமோ வெஜ்ஜு நான்வெஜ்ஜு இந்த மாதிரி எல்லாமே வந்து சமைச்சு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு உள்ளே நீங்கள் சமைக்கணுன்னாலும் உங்களுக்கு கிச்சன் இருக்குது. என்ன வேணாலும் ஃபெசிலிட்டி எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம சோலையார் டேம்லேருந்து நம்ம கரெக்டாக சோலையார் டேமுக்கு பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு வந்து வாங்க, நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். வரும்போதே வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்துடுங்க, புக் பண்ணிடுவோம்.